வணக்கம் டெக் சப்போர்ட் நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசின் மூலிமா நம்ம பெறக்கூடிய பலவிதமான சேவைகளை இனிமேல் ஒரே ஒரு WhatsApp நம்பர் மூலிமா நம்ம பெறலாம். இதற்காக தமிழ்நாடு அரசு ஒரு முக்கிய முயற்சி ஒன்று எடுத்திருக்காங்க. அது என்ன ஒரு முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரசுங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக ஒரு ஐம்பது வகையான சேவைகளை உங்களுடைய WhatsApp எண்ணின் மூலமாக உங்கள் WhatsAppல் நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் பயன்படுத்த பயன்பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம பிடிஆர் அவர்கள் வந்து இப்போ வந்து அதுக்கான துவக்கத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு என்று இனிமேல் வரக்கூடிய நாட்களில் வந்து உங்கள் WhatsApp மூலியமாகவே எல்லா சேவைகளும், அது எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், அது சார்ந்த நீங்கள் இபி பில் பே பண்ணுறது, இது அனைத்தும் வந்து உங்களோட WhatsApp நம்பர்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நான் சொன்னது ஒரு மூணு விஷயம் தான் சொல்கிறேன். இது மாதிரி ஒரு ஐம்பது வகையான சேவைகளை நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அதோடைய அறிக்கையை வந்து நம்ம டோட்டலாக பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் முதன்முறையாக WhatsApp இணைந்து பிறப்பு இறப்பு சான்றிதழ்களை பெறுதல் உட்பட ஐம்பது சேவைகளை தமிழ்நாடு அரசு தொடங்கியுள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் அமைச்சர் பிடிஆர் முன்னிலையில் WhatsApp நிறுவன அதிகாரிகள் மற்றும் தமிழ்நாடு அரசின் இ சேவை மைய அதிகாரிகள் இடையே கையெழுத்தானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசின் வருவாய்த்துறை சார்ந்த சான்றிதழ்களை, அதாவது தமிழ்நாடு வருவாய்த்துறை சார்ந்த சான்றிதழ்கள் வந்து seven eight four five two five two five two five என்ற WhatsApp எண்ணிற்கு குறுஞ்செய்தி அனுப்பி பெறலாம். இந்த குறுஞ்செய்தி நீங்கள் அனுப்புறது மூலிமா அதில் ஆப்ஷன்ஸ் வரும். நீங்கள் என்னென்ன கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு ரிப்ளைஸ் வரும். அது எப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோலேயே நம்ம அதை பார்த்துடலாம் பின்னாடி. இது வந்து மெட்டா நிறுவனத்தின் இந்திய தலைவரான அருண் ஸ்ரீனிவாஸ் வந்து இது ஒப்பந்தம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, ஓகே, இந்த நம்பரை வந்து நம்ம WhatsAppல் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணிடலாம் வாங்க. இப்போ WhatsAppல் மொபைல் என்னன்னு நான் சேவ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து டிஎன்பி தமிழ்நாடுன்னு டைப் பண்ணுறேன். தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு இந்த நம்பர் சேவ் பண்ணுறேன். சரிங்களா, சேவ் பண்ணிட்டேன். தமிழ்நாடுன்னு இந்த நம்பர், அந்த நம்பர் நான் சொல்லியிருக்கலாம். இந்த நம்பரை வந்து நான் சேவ் பண்ணிட்டேன். இப்போ வந்து WhatsAppல் போய் நம்ம செக் பண்ணலாம் ஒர்க் ஆகுது, எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது இல்லைன்னு சொல்லிட்டு. தமிழ்நாடுன்னு டைப் பண்ணிட்டேன், வந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நான் சும்மா ஜஸ்ட் ஒரு ஹாய்னு மட்டும் நான் அனுப்புகிறேன் பாருங்கள். ஏன்னா நான் இப்படி வச்சா தான் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதனால் நான் என்ன வச்சிடுறேன், ஒரு நிமிஷம். ஹாய் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சென்ட் கொடுக்குறேன் பாருங்கள் என்ன வருதுன்னு. நான் சென்ட் பண்ண உடனே ரிப்ளை பார்த்தீங்கன்னா, welcome to Namma Arasu Tamil Nadu government அப்படின்னு வந்துட்டு கண்டினியூ தமிழ் டீன் டைப் பண்ண சொல்லுது. டீன் டைப் பண்ணால் த தமிழ் இது வந்து செலக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுது. நம்ம தமிழ் டீ போட்டு சென்ட் பண்ணோம்னா தமிழில் வந்துடும். இங்கே கொடுத்துருக்கிறதெல்லாம் இப்போ டீ போட்டு நான் சென்ட் பண்ணிட்டேன். தமிழ் மொழி மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லுது. அரசு துறைகள் அப்படின்னு சொல்லி இருக்குது. இது நான் கிளிக் பண்ணுறப்போ இப்போது ஸ்க்ரோல் டவுன் ஆகி இப்படியே வருது. இந்த ஹரிசாண்டல் இல்லாமல் வெர்டிக்கலாக வருது. ஓகேங்களா? இப்போ வந்து துறை தேர்ந்தெடுக்குன்னு கொடுத்துருக்கு. துறை பாருங்கள், என்னென்ன துறைகள், வேளாண் வேளாண்மை உழவர் நலத்துறை இருக்குது, சென்னை மெட்ரோ ரயில் இருக்குது, வருவாய் நிர்வாகம் பேரிடர், சமூக நலத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இருக்குது, பொது சுகாதாரத்துறை இருக்குது, பேரூராட்சி இயக்கம், இது மாதிரி இந்து சமய அறநிலை பதிவுத்துறை, அப்புறம் முதல்வரின் முகவரி, கல்வி உதவித்தொகை தகுதி அறிதல், தமிழ்நாடு மின்சார பகிர்மான கழகம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் அப்படின்னு சொல்லி இந்த துறைகள்லாம் இருக்குது. இந்த துறைகளில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து தமிழ்நாடு போட்டோன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம், அதாவது நீங்கள் வந்து இபி பில் பே பண்ணுறீங்க அப்படின்னா மின் கட்டணம் செலுத்த அப்படின்னு கீழே ஆப்ஷன் இருக்குது. இது கிளிக் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கவும் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா என்ன வருதுன்னு பாருங்களேன். அப்படியே ஸ்க்ரோல் கீழே வரும் பாருங்கள். ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்ஸ் சென்ட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ரிப்ளை வரும் பாருங்கள். உடனே ரிப்ளை வந்துச்சு. வாடிக்கையாளர் எண் அப்படின்னு சொல்லி கொடுக்குது. இந்த இடத்துல நம்ம வாடிக்கையாளர் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய எலக்ட்ரிக்கல் நம்பர் இருக்கலாம், அந்த நம்பரை நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எங்கள் எலக்ட்ரிக்கல் நம்பரை டைப் பண்ணிட்டேன். இப்போ சமர்ப்பிக்கவும் நான் கொடுக்குறேன். என்ன ரெஸ்பான்ஸ் வருதுன்னு நம்ம செக் பண்ணலாம். என்ன போட்டிருக்காங்கன்னா, உங்கள் கட்டண விவரங்கள் பெறப்படுகிறது, தயவு செய்து காத்திருங்கள்னு வருது. என்னுடைய கட்டண விவரங்கள் இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நுகர்பெயர் பேர் என்ன, நுகர்வோர் எண் என்ன, கட்டண தொகை எவ்வளவு, நிலுவை தேதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன ரேட்டுக்குள்ளே நீ கட்டணும்னு. கட்டணத்தை செலுத்துனா ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணணும், இல்லைன்னா செகண்ட் கிளிக் பண்ணணும். நம்ம கட்டணத்தை செலுத்துன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்து பார்க்குறேன். இப்போ கட்ட போகிறதில்ல, நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்து பார்க்குறேன், என்ன தான் வருதுன்னு பார்ப்போம். இதில் கொடுத்துருக்காங்க எம்னு, அதாவது முதன்மை பட்டியலுக்கு செல்ல எம் என்ற அழுத்தவும் தொடர் உங்கள் கட்டண முறையை தேர்ந்தெடுக்கவும். கட்டண விரு விருப்பங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு இது ஜிபேவா, ஃபோன்பேவா, பேடிஎம்மா, இல்லை யூபிஐ மூலியமாக பண்ணுறீங்களா, வேறு ஏதாவது யூபிஐ மற்ற யூபிஐ மூலியமாக பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டது. நம்ம ஜிபேன்னு கொடுத்து டேரெக்டாக அப்படியே நம்ம பே பண்ணுறது தான். சரிங்களா? சப்மிட் கொடுத்தோம்னா அப்படியே நம்ம பே பண்ணுறது ஆப்ஷன் வந்துடும். நம்ம அப்படியே பே பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். கட்டணத்தை இணைப்புன்னு போட்டோடனே கிளிக் பண்ண பிறகு ஜிபேக்கு ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக வந்துருச்சு. நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா கட்டண நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறோம், தயவு செய்து காத்திருக்கும், உறுதியான பின்னர் கட்டண ரசீது இதுலேயே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? பணம் பே பண்ணிங்கன்னா, நான் பணம் பே பண்ணல, அதனால் வந்து பாருங்கள் தொழில்நுட்ப சிக்கல் காரணமாக எங்கள் இது போட்டிருக்கு. ஓகேங்களா? தமிழ்நாடு அரசு WhatsApp சேவைகள் பயன்படுத்துவதற்கு நன்றி. நீங்கள் மற்றொரு துறையை தேர்ந்தெடுக்க வெளியேறுக, இல்லை ஆம் கொடுத்தீங்கன்னா ஆம் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மெனுவுக்கு வந்துடும். மெனுவில் போயிட்டு மறுபடியும் நமக்கு அந்த ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது இல்லைன்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதே போல் வந்து உங்களுடைய ஏதாவது அந்த சேவைகள் பெறணும் அப்படின்னா நீங்கள் மொபைல் மூலியமாகவே இனிமேல் பெறுந்துக்கலாம். இது மாதிரி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து எப்பொழுதுமே நம்ம சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you thank you.